இன்று அதிகாலை ஆறு மணிலேருந்து காலம் பிறந்தனால எல்லாரும் வந்து மக்களெல்லாம் பக்தர்கள்லாம் சுற்றுறாங்க.
இங்கப்பா
இருபத்தேழு சுற்று சுற்றுவாங்க. இருபத்தேழு சுற்று எண்ணிக்கை விட்டுடக்கூடாது. ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு புஷ்பம் வச்சு சுற்றி வருவாங்க. காலம்பரம் ஆறு மணிலேருந்து இன்னும் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், மக்கள்லாம் சுற்றுறாங்க பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி வருஷத்தில் நாலு ட்ரிப்பு வரும். மூணு மா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு தடவை Vishnu புண்ணிய காலம் வரும். அந்த காலத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து நீங்களும் இருபத்தேழு சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு கடவுள் வந்து பெருமாள் என்ன கோரிக்கையோ அதை நிறைவேற்றுவார். கட்டாயமாக வந்து எல்லாம் சுற்றுங்க. இது ரொம்ப விசேஷமான கோவில்.
வாங்க, நான் பூ வச்ச கருட கம்பத்தை இப்போ காட்டுறேன்.
ம்.
அவங்க காட்டு காட்டு எப்படி காட்டுங்க
ம். ம்.
பாருங்கள். மக்கள் வந்து இருபத்தேழு சுற்றுக்கு இருபத்தேழு பூ வச்சு சுற்றி வராங்க. காலம்புறம் ஆறு மணிலேருந்து இது வரைக்கும் மக்கள் வந்து சுற்றிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் சாயந்தரம் வரைக்கும் சுற்றிட்டு இருப்பாங்க. பாருங்கள், எல்லோரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பூ கிடைச்ச பூ வச்சு சாமியை இருபத்தேழு சுற்று சுற்றுறாங்க. கருட கம்பத்துலேருந்து ஆரம்பித்து பெருமாளை சுற்றி சுற்றி வராங்க. உங்களுக்கு Vishnu புண்ணிய காலம்னா இந்த மாதிரி செஞ்சாக்கா எல்லாம் நல்லது நடக்கும். எல்லாம் வருஷத்தில் நாலு ட்ரிப்பு இது மாதிரி வரும். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு தடவை வரும். அது Vishnu புண்ணிய காலம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலில் வந்து இருபத்தேழு சுற்று சுற்றுனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும்.
இங்கே பாருங்க, கருட கம்பத்தில் எல்லாரும் சுற்றிட்டு பூ வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சுற்றுக்கும் இருபத்தேழு பூ வச்சுருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அது யூஸ் பண்ணலாம். இங்கே பாரு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கலர் கலர் கலராக அந்த இடமே எவ்வளோ அழகா இருக்குல்ல.
எதுக்கு வைக்கிறாங்கன்னாங்க, நம்ம ஒவ்வொரு சுற்று ஒவ்வொரு கணக்காக வைக்க வச்சுட்டே வந்தோம்னா இருபத்தேழு சுற்றுக்கு கரெக்டாக இருபத்தேழு பூ வந்துடும். இது இடையில நம்ம வந்து ஏதோ ஒரு யோசனையில் சாமி மேலே ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு அவ நம்ம பேசிக்கிட்டே போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த எண்ணிக்கை நமக்கு விட்டு போயிடும். இதுன்னா கரெக்டாக இருபத்தேழு பூ கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சுற்றுக்கு சொல்ல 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 அந்த எண்ணிக்கை கரெக்டாக கவுண்ட் ஆகிடும். அதுக்கோசரம் இருபத்தேழு சுற்று சுற்றுறதுக்கு இருபத்தேழு பூ வைப்பாங்க. அது கருட கம்பத்தில் தான் வைக்கணும். அது விசேஷமானது. மக்களெல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள்.